வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். டொமினிகாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான தேசிய கற்றல் வாரம் நிர்வாகத் திறனை மேம்படுத்த உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழுவின் கூட்டம் காணொலி வாயிலாக இன்று நடைபெற்றது. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லிக்னானோ சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். டொமினிகாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பாதிப்பு காலத்தில் டொமினிகாவுக்கு வழங்கிய உதவியை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது பிரதமருக்கு வழங்கப்பட உள்ளது. டொமினிகா அதிபர் திருமதி சில்வனி பர்டன் கயானாவில் நடைபெறவுள்ள இந்திய கேரிகாம் உச்சி மாநாட்டில் இந்த விருதினை திரு நரேந்திர மோடிக்கு வழங்குகிறார். இந்த மாநாடு கயானாவின் ஜார்ஜ் டவுனில் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான தேசிய கற்றல் வாரம் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சிந்தனையில் உதித்ததாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய கற்றல் வார நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த இந்த இணையதள பயிற்சி நிர்வாகத் திறனை மேம்படுத்துவதற்கும் சேவைகளை விரைவுபடுத்துவதற்கும் உதவிடும் என்றும் அமைச்சர் கூறினார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழுவின் கூட்டம் இன்று நடைபெற்றது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு, உயரதிகாரிகள் மற்றும் குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பொங்கல் பண்டிகையையொட்டி வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை தயாரிக்கும் பணி விரைவாக நடைபெற்று வருவதாக கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி கூறியுள்ளார். ராணிப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே வேட்டி சேலைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். வேட்டி சேலை தயாரிக்கும் பணிகள் தினசரி கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் திரு காந்தி கூறினார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் கொண்டுவரப்பட்ட நலத்திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களே காரணம் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம் வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் போன்ற பணிகள் இந்த சிறப்பு முகாம்களில் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் வரும் இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்காம் தேதிகளிலும் நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் புறநோயாளிகள் பிரிவில் சிகிச்சை அளிப்பதை தவிர்த்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காஞ்சிபுரம் இந்திய மருத்துவ சங்கமும் காஞ்சிபுரம் மாவட்ட தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கமும் இணைந்து இன்று இந்த தர்ணா போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. நேற்று சென்னை அரசு கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையில் கொடூர தாக்குதலுக்கு உள்ளான மருத்துவர் டாக்டர் பாலாஜி அவர்களின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாகவும் அந்த தாக்குதலை மேற்கொண்ட நோயாளி ஒருவருக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், மருத்துவர்களுக்கு மருத்துவ பணியிடங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், மருத்துவமனைகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி அமல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்று இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது.
திருவாரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அரசு மருத்துவர்கள் சங்க தலைவர் டாக்டர் இளமாறன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஓபி பாய்காட் பண்ணியிருக்கிறோம், எலெக்டிவ் சர்ஜரிஸை பாய்காட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எமர்ஜென்சி மற்றும் லைஃப் சேவிங் ப்ரொசீஜர்ஸ், இந்த மாதிரி எமர்ஜென்சி சர்ஜரி ஆகட்டும், லைஃப் சேவிங் ப்ரொசீஜர்ஸ் ஆகட்டும், இல்லை critical care, I C U, I M C U, try அந்த ட்ராமா வார்டு, அந்த இடத்துல உள்ளக்கூடிய சேவைகள் எதுவும் நம்ம பாதிக்கப்படலை. நம்ம ரெகுலராக உள்ள ஓபி அண்ட் எலெக்டிவ் சர்ஜரிஸை மட்டும் தான் பாய்காட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆறு மாசமாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அவைலபிள் ட்ரீட்மெண்ட், என்ன கைட்லைன்ஸோ அதை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய டாக்டர் கத்தி எடுத்துகிட்டு வந்து குத்துறதுங்கிறது வன்மையாக கண்டிக்க வேண்டியது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் நாளை முதல் பதினேழாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பதினைந்தாம் தேதியன்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கடலூர் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.
ராமேஸ்வரம் பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தூக்கு பாலத்தில் அதிவிரைவு ரயில் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. தெற்கு ரயில்வேயின் பாதுகாப்பு ஆணையர் திரு ஏ கே சௌத்ரி இந்த ஆய்வினை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் கடலில் ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வந்த புதிய ரயில் பால கட்டுமான பணிகள் நிறைவடைந்து ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று காலை எழுநூறு டன் எடை கொண்ட தூக்கு பாலத்தை தூக்கி ஆய்வு நடத்தப்பட்டது. ஆய்வில் பாலம் தூக்கும் பொழுது அதிர்வுகள் மற்றும் கால அளவு கணக்கிடப்பட்டு அதேபோல உறுதித்தன்மை குறித்தும் ஆய்வு நடத்தி அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புதிய ரயில் பாலம் வழியாக ஏழு பயணிகள் பெட்டிகள் இணைக்கப்பட்ட சோதனை ரயில் ராமேஸ்வரம் ரயில் நிலையம் வரை தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் தலைமையில் இயக்கி சோதனை செய்யப்பட்டது. ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
மாவட்டச் செய்திகள். நாகை மாவட்டத்தில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற குழந்தை திருமண ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. கோவையில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு கிரந்திகுமார் பாட்டி இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இந்தியன் வங்கியின் புதிய கிளை மற்றும் ஏ டி எம் மையத்தை ஆட்சியர் திருமதி உமா இன்று திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் குதிரையாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக நாளை முதல் தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்களுக்குட்பட்ட பழனி மற்றும் மடத்துக்குளம் வட்டங்களில் உள்ள நிலங்கள் பாசன வசதி பெறும். விளையாட்டுச் செய்திகள். லிக்னானோ சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்தாலியில் நடைபெற்ற இப்போட்டியில் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் சர்தக் ஆர்யா மற்றும் மகளிர் பிரிவில் சிண்ட்ரல்லா தாஸ் தங்கப்பதக்கத்தையும் திவ்யான்ஷி பௌமிக் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா தாய்லாந்து இடையிலான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சற்றுமுன் வரை இந்தியா பதிமூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. மலேசிய கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் மற்றும் அபய் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் வேலவன் செந்தில்குமார் பதினொன்று ஆறு, பதினொன்று ஆறு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் ஹங்கேரியின் ஃபர்காஸ் பலாஸை வென்றார். மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அபய் சிங் பதினொன்று எட்டு, ஏழு பதினொன்று, பதினொன்று ஐந்து, எட்டு பதினொன்று, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் கத்தாரின் அப்துல்லா அல் டமீமை வென்றார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். டொமினிகாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான தேசிய கற்றல் வாரம் நிர்வாகத் திறனை மேம்படுத்த உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழுவின் கூட்டம் காணொலி வாயிலாக இன்று நடைபெற்றது. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லிக்னானோ சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.